நிறைய பேத்துக்கு இடுப்புல வலி வர்றது டிஸ்க் பல்ஜினால மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி சிறுநீர்ல கற்கள் இருந்தாலுமே உங்களுக்கு இடுப்பு வலி வரும். இடுப்பு வலி மட்டும் கிடையாதுங்க, இடுப்புல இருந்து வயிறு வரைக்கும் கீழே கிராயின் ரீஜன் வரைக்கும் பெயின் அதிகமா இருக்கும். இந்த கற்கள் இந்த வலியில வெளியேறணும் இயற்கையான முறையிலனா ஒரு அஞ்சு டிப்ஸ் சொல்ற, ஃபாலோ பண்ணி பாருங்க. முதல்ல நீர்முள்ளி மூலிகை கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த மூலிகையினுடைய தாவரத்தை நீங்க கஷாயம் மாதிரி வச்சு குடிக்கும் போது, நல்லா தண்ணியில போட்டு கொதிக்க வச்சு குடிக்கும் போது உங்களுக்கு இந்த சிறுநீரக கற்கள் வந்து வெளியேற்றப்படும். இந்த தாவரத்தினுடைய மிகப்பெரிய யூஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கழிவுகளையும் வெளியேற்றுவதற்கு அற்புதமான ஒரு மூலிகைங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா புனர்நவா இல்லைன்னா மூக்கரட்டைன்னு சொல்லுவோம். இந்த மூக்கரட்டை செடி காடுகள்ல சும்மாவே கிடக்கும். ஆனா இதனுடைய பயன்கள் ரொம்ப சிறந்ததுங்க. ஆண்டாண்டு காலமா நம்மளோட முன்னோர்கள் வந்து இதை பயன்படுத்திட்டு வராங்க. இந்த பொடி வந்து நமக்கு கடையிலயும் கிடைக்கும். உங்களுக்கு தாவரமா கிடைச்சிச்சுன்னா அந்த தாவரத்தினுடைய இலை பகுதி, தண்டு பகுதியை வந்து நல்லா தண்ணியில கொதிக்க வச்சு அதை வந்து குடிச்சிட்டு வரலாம். அடுத்ததா பாத்தீங்கன்னா நம்மளுடைய முள்ளங்கி. இது நிறைய பேத்துக்கு சாம்பார்ல போட்டாலே பிடிக்காது. ஒரு அற்புதமான காய்கறிங்க. இதுல இருக்கக்கூடிய ஒரு டயூரிட்டிக் எஃபெக்ட் வந்து பாத்தீங்கன்னா கல் ஃபார்ம் ஆகாம தடுக்கிறதுக்கும் உதவியா இருக்கும், ஃபார்ம் ஆன கல்லை வந்து வெளியேற்றுறதுக்கும் உதவியா இருக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா வாழைத்தண்டு. வாழைத்தண்டு நம்ம வீடுகள்ல ரொம்ப காமனா கிடைக்கும். இதை அட்லீஸ்ட் வாரம் இரண்டு முறையாவது நீங்க ஜூஸாவோ இல்லை வந்து பொரியலாவோ சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. அதுக்கடுத்ததா பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயங்க, நீங்க டெய்லியும் அட்லீஸ்ட் மூணு லிட்டர் தண்ணியாவது குடிக்கணும். இந்த மாதிரி எடுத்துட்டு வர்றதுனால உங்க சிறுநீர் கற்கள் வந்து வெளியேறிடும். இதை பத்தி டீட்டெயிலான வீடியோ அடுத்ததுல போடுறேன். ஏன் அப்படின்னா சிறுநீர் கற்கள் பல வகைப்படும், அதுக்கேற்ற மாதிரி நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். அதே போல ஒரு அஞ்சு எம்எம்க்கு மேலே இருந்துச்சுன்னா நம்ம நேச்சுரலாக சரி பண்றது கஷ்டமா இருக்கும். இதுக்கு என்னென்ன ட்ரீட்மெண்ட் முறை இருக்கு, எப்படி வந்து இதை பர்மனெண்ட்டாக சரி பண்ணலாங்கிறத டீட்டெயில் வீடியோ அடுத்த வீடியோல பார்க்கலாம்.